ஓம் சாய்ராம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம ஷிரடி சாய்பாபா ஷிரடியிலேருந்து நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க. இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தை தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோ தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. பாபாவோட அற்புதத்தை எல்லாருமே பார்த்து மகிழணும், சந்தோஷப்படணும். பாபாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்குமே முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தயவு செய்து ஃபுல்லாக பாருங்கள். 2024 கோகுலாஷ்டமி அப்போது நம்ம ஷிரடி சாய்பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மயிலிறகான தயார் பண்ணப்பட்ட ஒரு வஸ்திரத்தை பாபாவுக்கு சாத்தினாங்க. நம்ம ஷிரடி சாய்பாபாவுக்கும் சாய்பாபாவோட சமாதிக்கும் அந்த ஒரு மயிலிறகால ஆன வஸ்திரத்தை, ரொம்ப அழகான ஒரு வஸ்திரத்தை சாத்தினாங்க. இந்த வஸ்திரம் வந்து சென்னையை சேர்ந்த பிரசாத் சாய்ராம் அவங்க வந்து பாபாவோட ஆசீர்வாதத்தோட தனக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அவங்க முயற்சி பண்ணும்போது அவங்களுக்கே அந்த வஸ்திரம் கிடைச்சிருக்கு. அவங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு பாக்கியத்தை, அந்த வஸ்திரத்தை நம்ம சாய் பக்தர்கள் எல்லாருமே அதை தொட்டு பாபாவோட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போன மாதம் டிசம்பர் 22ஆம் தேதி கோயம்புத்தூரில் ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். சாய்பாபாவோட பக்தர்கள் எல்லாருமே அதில் கலந்துக்கிட்டாங்க. அந்த ஒரு மீட்டிங்க்கு சென்னையிலேருந்து பிரசாத் சாய்ராம் வந்திருந்தாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா பிரசாத் சாய்ராம் வந்து எங்களுக்கு கால் பண்ணி, இந்த மாதிரி நான் கோயம்புத்தூர் வந்துட்டேன், கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கேன், நான் இங்கேருந்து ரூம் புக் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து பாபாவோட வஸ்திரம் நான் வாங்கியிருக்கேன், இந்த வஸ்திரத்தை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, நான் போய் ரூமில் ரெஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்ம மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. பாபாவோட வஸ்திரத்தை நீங்கள் அப்போ மீட்டிங்க்கு எடுத்துகிட்டு வாங்க, நம்ம பக்தர்கள் எல்லாருமே அங்கே பாபாவோட வஸ்திரத்தை தரிசனம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா பிரசாத் சாய்ராம் இந்த வஸ்திரம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோன்னே மனசில் வந்து ஒரு சந்தோஷம். இன்னொன்று என்னென்னா, நம்ம வீட்டுக்கும் பாபா வரணும், பாபா வஸ்திரம் வந்தாவே நம்ம பாபாவே நம்ம கூட வர்றாரு, நம்ம வீட்டுக்கு வர்றாரு அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா பாபா போட்டிருந்த அந்த வஸ்திரம், பாபாவோட சமாதி மேலே போட்டிருந்த அந்த வஸ்திரம், பாபா போட்டிருந்த அந்த துணி வருது அப்படின்னாவே பாபாவே நம்ம வீடு தேடி வர்றாங்க அப்படின்னு தானே அர்த்தம். அப்படி பாபா நம்ம வீடு தேடி வரணும் அப்படின்னு சொல்லி மனசில் ஒரு ஆசை இருந்தது. பிரசாத் சாய்ராம் இங்கே கோயம்புத்தூர் வந்த உடனே அவங்க ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு கால் பண்ணி, நீங்கள் அந்த வஸ்திரத்தை வந்து உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் மீட்டிங் வர்றப்ப அந்த வஸ்திரத்தை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவ்வளோ சந்தோஷம், அப்படி ஒரு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே என் ஹஸ்பண்ட் போயிட்டு அந்த வஸ்திரத்தை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பாபாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே பாபாவுக்கு ஆரத்தி எடுத்து பாபாவுக்கு பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் மீட்டிங் போயிட்டோம். மீட்டிங் வந்து கோயம்புத்தூர் வாசவி மஹாலில் குருவருள் சாய்பாபா கோயிலில் தான் நாங்கள் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அங்கே நம்ம சாய்பாபாவோட வஸ்திரத்தை அங்கே உள்ள பாபாவுக்கு போட்டு எல்லா சாய் பக்தர்களும், அங்கே வந்திருந்த அத்தனை சாய் பக்தர்களுமே அந்த பாபாவோட வஸ்திரத்தோட பாபாவை தரிசனம் பண்ணாங்க.
ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த வஸ்திரம் தான் நம்ம ஷிரடி சாய்பாபாவுக்கு அணிவிச்ச அந்த வஸ்திரம். சாய்பாபா போட்டிருந்த அந்த வஸ்திரத்தை நம்ம கையால் தொடுறோம் அப்படிங்கும்போது அதை சொல்ல வார்த்தையே இல்லை சாய்ராம். அவ்வளோ அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி பாபாவோட சமாதி மேலே போட்டிருந்த வஸ்திரம் தான் இது. இந்த வஸ்திரம் நம்ம சாய்பாபாவோட சமாதி மேலே போட்டிருந்தாங்க. அந்த சமாதி மேலே போட்டிருந்த அந்த வஸ்திரத்தை தொடும்போது அந்த உணர்வே தனி, சொல்லவே வார்த்தை இல்லை. ஏன்னா பாபா சொல்லுவாங்கல்ல, என்னுடைய சமாதியில் உள்ள எலும்புகளும் பேசும். அப்படிதான் பாபாவோட சமாதி மேலே போட்டிருந்த இந்த வஸ்திரமும் அப்படி ஒரு உணர்வு கொடுத்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இந்த வஸ்திரம் நம்ம சாய்பாபாவோட கழுத்தில் போட்டிருந்த அந்த அங்க வஸ்திரம். இந்த வஸ்திரத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது எல்லாமே டோட்டலாக அந்த செட்டாகவே அவங்க நமக்கு கொடுத்துருக்காங்க. கோகுல அஷ்டமிக்கு பாபாவுக்கு இந்த வஸ்திரம் சாத்தணும் அப்படின்றதுனால இதை செஞ்சவங்க பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மயிலிறகால தான் செஞ்சுருக்காங்க. அவ்வளோ அழகாக முழுக்க முழுக்க மயிலிறகு. ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே மயில், ஒரு அழகான மயில் உட்காந்துருக்க மாதிரி ஓரம் ஓரங்கள் அப்படியே அழகான மயில் உட்காந்துருக்க மாதிரி அமைச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க மயிலிறகு. அது தொடும்போதே அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்கல்ல, இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவருக்குமே பாபாவே உங்கள் வீட்டில் இப்போ இருக்கதா நினச்சிக்கிட்டு இந்த வஸ்திரம் நம்ம ஷிரடி சாய்பாபாவுக்கு போட்ட வஸ்திரம், நம்ம ஷிரடி சாய்பாபாவோட சமாதி மேலே போட்ட வஸ்திரம். இந்த வஸ்திரத்தை இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்லேயும் பாபா இருக்கார், உங்கள் வீட்லேயும் பாபா இந்த வஸ்திரம் ஷிரடி சாய்பாபாவே உங்கள் வீட்டில் வந்து உட்காந்துருக்காரு அப்படின்னு நினச்சி உங்கள் மனசில் உள்ள கோரிக்கையை அப்படியே பாபா கிட்ட சொல்லி இந்த வஸ்திரத்தோட அற்புதத்தை நீங்களும் அனுபவிக்கணும் அப்படின்னு நான் கேட்குறேன்.
கண்டிப்பாக உங்கள் மனசில் உள்ள என்ன கோரிக்கையாக இருந்தாலும் நம்ம சாய்பாபா நிச்சயமாக நிறைவேற்றுவாங்க. நம்ம சாய்பாபா நான் மனசார பாபா அந்த வஸ்திரம் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தான் நான் நினச்சேன். அந்த வஸ்திரம் நம்ம வீட்டுக்கு தான் முதல்ல வருது அப்படிங்கும்போது அந்த சந்தோஷம், நம்ம மனசில் உள்ள கோரிக்கையை பாபா ஏற்றுக்கிட்டாங்க. நீ ஏன் கவலைப்படுற, நீ மனசில் நினச்சில நானே வரேன் பாரு அப்படின்னு சொல்லி அந்த வஸ்திர ரூபத்தில் பாபா வீட்டுக்கு வந்திருக்காங்க. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம மனசில் என்ன நியாயமான கோரிக்கையை பாபா கிட்ட வச்சாலும் நிச்சயமாக பாபா அதை நிறைவேற்றுவாங்க. இந்த மாதிரி எவ்வளவோ விஷயங்கள், எவ்வளவோ அற்புதங்கள் நடந்திருக்கு. உங்களுக்கும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும், பாபாவோட அற்புதங்கள் நடந்திருக்கும். நம்ம எல்லாருமே தொடர்ந்து பாபாவை பற்றி பேசுவோம், பாபாவை பற்றி அற்புதங்களை பேசுவோம். அதுக்கு நீங்கள் எல்லாருமே இணைஞ்சிருங்க. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.